குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்க உளவுத்துறையினுடைய இயக்குநராக TulsiGabbard நியமிக்கப்பட்டிருக்கிறார். அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் Trump அவர்கள். யார் இந்த TulsiGabbard? மூன்றாவது முறையாக நானே அமெரிக்க அதிபராக தொடர்வேன் என்று ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இது சாத்தியமா என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் Trump ஐ கொலை செய்வதற்கான முயற்சிகள் நடைபெறும் என்று ஆவிகளுடன் பேசக்கூடிய நபர் ஒரு எச்சரிக்கை பதிவை போட்டிருக்கிறார். இந்த விஷயத்துல நீங்க யாரையுமே நம்பாதீங்க, தயவு செய்து என்னோட பதிவை இரண்டு மூன்று முறை நன்றாக பார்த்து கேட்டுட்டு முடிவுகளை எடுங்க என்று எச்சரிக்கை பதிவை போட்டிருக்கிறார். இந்த மூன்று விஷயங்களை பத்தின விரிவான தகவல்களை பார்க்கலாம். வணக்கம், இது உலகம் இன்று, நான் ஆ ராமகிருஷ்ணன். யார் இந்த TulsiGabbard? ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல ஜனநாயக கட்சியிலிருந்து, அதாவது ஜோ பைடன் கட்சியிலிருந்து Trump அவர்களுடைய குடியரசுக் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சேர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விலகி அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குடியரசுக் கட்சியில சேர்றாங்க. இவர் பிறப்பால் இந்தியரா அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு ஆர்வம் நம்ம எல்லார்ட்டையுமே இருக்கும். ஏனென்றால் TulsiGabbard அப்படின்ற பேர், இவர் இந்திய வம்சாவளியை சார்ந்தவரோ அல்லது அவருடைய மூதாதையர்கள் இந்தியாவில் பிறந்தவர்களோ அல்ல. இவங்களுடைய அம்மா இந்து மதத்தின் மேல் கொண்ட ஈர்ப்புனால இந்து மதத்தை தழுவுறாங்க. ஸோ அவர்களுடைய பிள்ளைகளுக்கு இந்து மதத்தினுடைய பெயர்களை வைக்கிறாங்க. அப்படித்தான் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வைத்த பெயர்ல TulsiGabbard அப்படின்னு இவர் வைக்கப்படுது. இவர் லெப்டினன்ட் கர்னலாக இவங்க இருக்காங்க. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல பணியில இருக்கும் போதே அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அந்த ஜோ பைடன் அவர்களுடைய ஆட்சியை பத்தி விமர்சிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, உக்ரைன்ல பயோ ஆய்வகங்கள் இயங்குது, அதுக்கு அமெரிக்கா ஃபண்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை குண்டை தூக்கி போடுறாங்க. தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி தன்னுடைய கட்சியினுடைய பத்தியே ஒரு விமர்சனத்தை வைக்கும்போது இது மிகப்பெரிய விமர்சனம் அமெரிக்கா மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க ஏற்படுத்து. கூடவே இன்னும் ஒரு பேரும் அவருக்கு வந்தது. என்னன்னா, இவர் வந்து ரஷ்யாவினுடைய உளவாளி அப்படின்ற பேர் வந்தது. இவர் ஈரான்ல இருக்கக்கூடிய அந்த அமெரிக்காவினுடைய அந்த படைகள்ல லெப்டினன்ட் கர்னலாக இவர் பணியாற்றி வராரு. ஸோ இவருக்கு இந்த பதவியை கொடுப்பதன் மூலமாக அமெரிக்கா இந்த பாதுகாப்பு உளவு விஷயங்கள்ல மிக அதிகமான முன்னேற்றம் இருக்கும், தனக்கு ஒரு பாதுகாப்பான மிகவும் நம்பிக்கையான நபராக இருப்பார் என்ற நம்பிக்கையில டொனால்ட் Trump அவர்கள் இவரை நியமித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுல அப்போது அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஜான் எஃப் கென்னடி சுட்டுக் கொல்லப்பட்டாரு, கொலை செய்யப்பட்டார். அதுபோலவே டொனால்ட் Trump அவர்கள் அதிபராக பதவியேற்ற பிறகு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு யூரி கேலர், இவர் வந்து ஆவிகளோடு பேசக்கூடிய ஒரு நபர், அடுத்த என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற ஒரு அமானுஷ்ய தகவல்களை, நம்மால் கணிக்க முடியாத தகவல்களை பதிவிடக்கூடிய ஒரு நபர். இவர் ஒரு இஸ்ரேல் பிரிட்டன் குடிமகன். ஸோ இவர் வந்து ஒரு அமெரிக்கன் வாழ் குடிமகன் கிடையாது. இவர் இந்த எச்சரிக்கை பதிவை போட்டிருக்காரு. குறிப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ அந்த ஒயிட் ஹவுஸ் இருக்கக்கூடிய பென்டகன், அதை பாதுகாக்கிறதுக்கே ஒரு அமைப்பு இருக்கு, பாதுகாப்பு படை இருக்கு, அவங்கள நம்பாதீங்க. இதை தாண்டி சிஐஏ அவங்களையும் நீங்க நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை தாண்டி எஃப்பிஐ அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கணுமா அப்படின்ற ஒரு கன்சிடரேஷன்ல Trump அவர்கள் இருப்பதாகவும், ஏன்னா அதுங்க இந்த டாட்ஜ் அந்த குழு அமைச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த குழு தேவையில்லாத செலவுகளை குறைக்கும் போது இந்த எஃப்பிஐ அமைப்பை எஃப்பிஐ அமைப்பை குறைக்கணும், அதோட செலவுகளை குறைக்கணும் அப்படின்ற முடிவு அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ சிஐஏ மற்றும் பென்டகன்ல இருக்கக்கூடிய அந்த குழு, இந்த ரெண்டு குழுக்களையுமே கூட நீங்க நம்பாதீங்க. ஏனென்றால் இதனுடைய தலைமை அதிகாரிகள் எல்லாமே பைடன் அவர்களால் நியமிக்கப்பட்டவர்கள். காசுக்கு ஆசைப்பட்டு உங்களை என்ன வேணா பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. இந்த தகவலை நீங்க ஏதோ ஒரு செய்தியாகவோ பெட்டி செய்தியாகவோ கடந்து போயிடாதீங்க. தயவு செய்து இரண்டு முறை மூன்று முறை இந்த இந்த செய்தியை பாருங்க, இந்த வீடியோ பாருங்கன்னு சொல்லி எக்ஸ் வலைதளத்தினுடைய நிறுவனர் எலான் மஸ்க் அவர்களையும் டேக் பண்ணி ரொம்ப ஒரு சீரியஸான இன்ஃபர்மேஷனை அவங்களுக்கு போய் சேர்ற வரைக்கும் டேக் பண்ணிருக்காரு. உலக அரங்கில் இது உற்று நோக்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே டொனால்ட் Trump அவர்கள் இரண்டு மூன்று முறை கொலை செய்வதற்கான முயற்சிகளை ஈடுபட்டாங்க, அதற்கு நிறைய பேர் உதவி செஞ்சாங்க அப்படின்ற கருத்தும் நிலவுது. ஸோ அதிபராக இருக்கும்போது Trump அவர்கள் கொல்லப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்ற எச்சரிக்கை பதிவை யூரி கேலர் பதிவு பண்ணியிருக்காரு. அமெரிக்க அதிபராக டொனால்ட் Trump அவர்கள் ஜனவரி இருபதாம் தேதி இரண்டாவது முறையாக பொறுப்பேற்க உள்ளார். அமெரிக்க அரசியல் வரலாற்றில் அந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி ஒருவர் இரண்டு முறைக்கு மேல அதிபராக பதவி ஏற்க முடியாது. ஸோ அதை உடைக்கும் விதமாக மூன்றாவது முறையாகவும் நான் அதிபராக தொடர்வேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கீற்ற அதிபரே, அதாவது டொனால்ட் Trump அவர்களே சொல்லியிருக்கார். இது எப்படி சாத்தியம் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. பொதுவாகவே சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிடக்கூடிய எந்த விதமான ஒரு வரம்புக்கும் உட்படாமல் தன்னுடைய பொறுப்பை உணராமல் கருத்துக்களை தெரிவிக்கக்கூடியவர் அப்படின்ற ஒரு கருத்து Trump அவர்கள் மேல இருந்தாலும், அமெரிக்க அரசியலமைப்புல இருபத்தி இரண்டாவது சட்டப்பிரிவு அப்படிங்கிறது ஒரு அதிபர் இரண்டாவது முறைக்கு மேல் அதிபராக தொடர்வதற்கான இடைஞ்சல் அப்படின்னா தடை அப்படிங்கிறது அது விரிக்குது. ஸோ அந்த தடையை அவர் நீக்கணும். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்றத பார்த்தா அரசியலமைப்புல அது மிக மிக கடினம் என்று கூறப்படுகிறது. இந்திய நாடாளுமன்றம் எப்படி மாநிலங்களவை மக்களவை அப்படின்ற இரண்டு விஷயங்கள் இருக்கோ அது போலவே அமெரிக்க நாடாளுமன்றத்திலுமே பிரதிநிதிகள் சபை, செனட் சபை அப்படின்னு இருக்கு. பிரதிநிதிகள் சபையில நானூறு உறுப்பினர்கள் இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி முப்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் இந்த இருபத்தி இரண்டு பிரிவுக்கான ரத்துக்கு அவங்க ஆதரவு தரணும். அதுபோல செனட்ல நூறு உறுப்பினர்கள் இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழுக்கு மேல அந்த ரத்துக்கான ஆதரவை கொடுத்தால் மட்டும்தான் இருபத்தி இரண்டாவது சட்டப்பிரிவுக்கான தடை அப்படிங்கிறத Trump அவர்களால் பெற முடியும். ஆனால் இது மிக மிக கடினம். ஒருவேளை பிரதிநிதிகள் சபையில வேண்டிய அளவுக்கான வெற்றி கிடைத்து, அதே போல செனட் சபையிலும் வேண்டிய அளவுக்கான ஒப்புதல் கிடைத்தாலுமே அதை மாகாணங்களுக்கான ஒப்புதலுக்கு அனுப்புவாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது மாகாணங்கள் அமெரிக்காவில் இருக்கு. அந்த ஐம்பது மாகாணங்கள்ல முப்பத்தி எட்டு மாகாணங்களுடைய ஒப்புதல் கிடைத்தால் மட்டும்தான் சட்ட திருத்தம் அப்படிங்கிறது சாத்தியம். ஸோ பிராக்டிக்கலி எப்படி சொன்னாலுமே இது சாத்தியமில்லை என்றாலும் Trump அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த கருத்து அப்படிங்கிறது இப்போதைக்கு ஏதோ ஒரு பேசுபொருளாகத்தான் இருக்கே தவிர ஒரு அரசியலமைப்பை மாற்றக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது போன்ற உலக தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalar உடன். நன்றி நேயர்களே.